Edappadi K. Palaniswami
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப. வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்ச ஓய்வூதிய திட்டத்துல என்ன பிரச்சனை மேம்? எல்லாரும் வரவேற்க தானே செய்யறாங்க.
யார சொல்லி வந்து ஒரு சிலர் தான் வந்து இதை வரவேற்கிறாங்க. அவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவானவர்களாக இருக்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா அது கட்சிகளாக இருந்தாலும் சரி, சங்கங்களாக இருந்தாலும் சரி, கூட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, திமுக வந்து ஆரம்பித்த அதாவது கருணாநிதி காலத்திலிருந்து அவர்கள் அவர்களுக்கு ஒத்து வராதவர்களை ரெண்டா உடைப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம வியாபாரிகள் சங்கம் இருந்தது. அதுல முன்னாடி தலைவராக வந்து திரு வெள்ளையன் அவர்கள் இருந்தார், மறைந்த வெள்ளையன் அவர்கள். அவர்கள் வந்து இப்ப நியாயமாக அவர்கள் நடந்து கொள்ளும் போது என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த சங்கத்துல இருக்கிறவங்களை வந்து இவர்கள் ஆசை வார்த்தைகளை காட்டி தூண்டி எதையாவது சொல்லி அந்த சங்கத்தை உடைப்பார்கள். அதுக்கப்புறம் தான் விக்ரமராஜா ஒரு தலைவராகவும் வெள்ளையன் போன்றவர்கள் ஒரு தலைவராகவும் அந்த சங்கத்தில் இருந்தார்கள். அது போன்ற வேலைகளை அவர்கள் எல்லாவற்றிலும் திமுகவினர் செய்வார்கள். இன்னைக்கு அந்த விக்ரமராஜா அந்த வணிகர் பேரவை சங்கங்களுடைய தலைவருடைய மகனுக்கு தான் அவங்க வந்து விருகம்பாக்கம் சீட்டு கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே அதனுடைய பின்னணியை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது அடிப்படையில வந்து அவங்க ஆதரவாளர்களை வந்து தூண்டி விடுவது எப்போதுமே திமுகவுக்கு வழக்கம். இந்த போராட்டம் என்பது ஜாக்டோஜியோ 6ஆம் தேதி வர 6ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க, பழைய ஓய்வூதிய திட்டம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம சம வேலைக்கு சம ஊதியம்னு இடைநிலை ஆசிரியர்கள், ஆசிரியர் சங்கங்கள், அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இதற்கு முன்பாக மருத்துவர்கள் எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க இந்த ஆட்சியை எதிர்த்து. ஏன் அப்படின்னா இவங்க வந்து சுட்ட வடைகள் அந்த மாதிரி 520 வடை சுட்டார். எல்லாவற்றிலும் ஒரு ஊரா போய் சுட்டது பத்தாம, பொதுமக்களுக்கு சில வடைகளை சுட்டது பத்தாம, நான் அதை உயர்த்தி தருவேன், இதை உயர்த்தி தருவேன், கேஸ் மானியம் தருவேன், எல்லாருக்கும் உரிமை தொகை தருவேன் அப்படின்லாம் சொன்னதோட இல்லாம மருத்துவர் போராட்டமா இருந்தாலும், ஆசிரியர் போராட்டமா இருந்தாலும், அரசு ஊழியர் போராட்டமா இருந்தாலும் எல்லா போராட்டங்கள்லயும் வாண்டடா இவரே போயிட்டு அவங்க கைகளை பிடிச்சு நான் வந்த உடனே கோர்ட் ஆர்டர் இருந்தாலும் இல்லைனாலும் முடியும் முடியாது எதுவும் இல்லாம நாங்க வந்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துருவோம், அது என்ன ஏது சாத்தியமா எதை பத்தியும் கவலைப்படாம நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்க வந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி விடுவோம் அப்படின்னு பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வந்தாரு. திமுக எப்போதுமே 420 திமுக தான்ன்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான். அதனாலதான் அவங்க வந்து 10 10 ஆண்டுகள் வந்து வனவாசத்துக்கு போயிடுவாங்க. எப்பயாவது வந்து அதிமுகவில் தலைமைக்கு வந்து தேடல் வரும்போது, தலைவர்கள் மறையும் போது அவங்க வந்து நடுவில் ஆட்சிக்கு வந்துட்டு அதோடு இவங்க லட்சணம் தெரிஞ்ச உடனே மக்கள் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதை போலத்தான் இந்த ஓய்வூதிய திட்டத்திலையும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய 309வது வாக்குறுதி பழைய ஓய்வூதியம் அமல்படுத்தப்படும், அதாவது OPS old pension scheme நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan அவர்கள் வந்த உடனே சொல்லிவிட்டார். நிதி நிலைமையை பொறுத்து இது வந்து நம்ம அமல்படுத்தவே முடியாது அப்படின்றத அவர் முன்பே சொல்லிட்டார்.
அதே போல இன்னைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் தருவோம்னு 311வது வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. அதை பத்தி எல்லாம் அவர் எதுவும் கண்டுக்கல. இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அரசு ஊழியர்கள் இன்னைக்கு கூட சிவானந்த சாலையில ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்கள் அவர்களை அரெஸ்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஆங்காங்கே அராஜகங்களா அவங்க மேல கட்டவிழ்த்து விட்டுட்டு தான் இருக்காங்க. இதுதான் இந்த ஆட்சியின் நிலைமை. தூய்மை பணியாளர்களை ஆஸ் ஆன் டேட் இந்த நிமிஷம் வரைக்கும் போராடிட்டு தான் இருக்காங்க. அதை பத்தி இவங்க கவலைப்படல. ஆனா எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாவற்றிற்கும் போய் ஆதரவு கொடுத்தவர் உங்கள் வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றிடுவேன்னு சொன்னார். இப்ப இந்த ஓய்வூதிய வரலாறுக்குள்ள வரும்போது இந்த ஓய்வூதிய திட்டத்தை பழைய ஓய்வூதிய திட்டம் முடியாது, யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் UPS தான் அமல்படுத்தணும் அப்படின்னு 2003 6/7/2003 அப்படி 5/7/2003 மத்திய அரசு இதை அறிவிக்கிறது. 2003 மத்தியில யாருடைய ஆட்சி? பிஜேபி ஆட்சி. பிஜேபி திமுக கூட்டணி ஆட்சி. 99ல இருந்து 2004 வரைக்கும் இவங்க திமுக தான் அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள். பிஜேபி ஆட்சி இருக்கும்போது தான் இவங்க அந்த கூட்டணியில் அங்கம் வகிச்சு இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் தான் வந்து எல்லா மாநிலங்களும் சேரணும் அப்படின்னு அவங்க அறிவிக்கப்பட்ட போது 28 மாநிலங்களில் 22 மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொண்டு விட்டது. அந்த 22 மாநிலங்கள்லையும் பாத்தீங்கன்னா 18க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் காங்கிரஸ் ஆள்கின்ற மாநிலங்கள். இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்குல்ல காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் 18க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இது ஆதரித்த அந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற யூபிஎஸ்ல அன்னைக்கு திமுக பாஜக அங்கம் வகித்த கூட்டணி அறிவித்த அந்த ஸ்கீம்ல இணைந்து கொண்டவர்கள் 18 காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்கள். இன்னைக்கு அதே காங்கிரஸ் திமுக தான் கூட்டணியில இருந்துகிட்டு இன்னைக்கு எங்களுடைய இந்த அம்மையார் ஆட்சியில், அதாவது அம்மாவினுடைய ஆட்சியால் நிராகரிக்கப்பட்ட பென்ஷன் ஸ்கீம் எங்களுடைய ஆட்சியில் கொடுத்து விட்டோம் அப்படின்னு ஒரு புது வடையை புதுசா சுட்டு விட்டுருக்காரு நேத்து, சுட்டிருக்காரு முதலமைச்சர் நேத்து. அதை காங்கிரஸ் போன்றவர்கள் ஆதரித்து, ப சிதம்பரம் போன்ற, இதுல வெக்கக்கேடு அதுதான், ப சிதம்பரம் போன்றவர்கள் கண்மூடித்தனமாக இதை ஆதரித்து முதல்வர் சரியாக செயல்படுகிறார் அப்படின்லாம் என்னென்னமோ வாய்க்கு வந்ததை சீட்டுகளுக்காக அள்ளி விட்டுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அதை ஆதரிச்சவங்க அவங்க. இது வரும்போது 22 மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட போது அவுட் ஆஃப் 28 ஸ்டேட்ஸ்ல மிகவும் போராடியது புரட்சி தலைவி அம்மா. இது வேண்டாம், இது தேவையில்லை, பணி ஊழியர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு போராடி போராடி பார்த்து, இன்னைக்கு எப்படி நாங்க நீட்டுக்கு போராடி நீட்டுக்கு போராடி நாம கோர்ட்டு மூலமா காவிரி உரிமையில இருந்து முல்லை பெரியார் உரிமையில இருந்து நீட் வரைக்கும் போராடி கோர்ட்ல வழக்கு தொடுத்துட்டு நாம வேற வழி இல்லாமல் இதை ஏற்றுக்கொண்டோமோ, மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் அப்படிதான் அன்றைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 23வது மாநிலமா தான் தமிழ்நாட்டுல சேருது. ஆனா அன்னைக்கு மத்தியில ஆட்சியில் இருந்தது இவங்க, கூட்டணியில் இருந்தது இவங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய ஆட்சி முடிஞ்சு 2006ல இருந்து 11 வரைக்கும் இருந்தது திமுக ஆட்சி, மைனாரிட்டி திமுக ஆட்சி. அது வரைக்கும் மத்தியில் பாஜகவோடு கூட்டணியில் இருந்த போது இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வரும்போது 2003ல இருந்ததும் நீங்க தான் மத்தியில் அங்கம் வகிச்சது. 2006ல இருந்து 11 வரைக்கும் ஸ்டேட்ல மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்ததும் உங்களுடைய மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். அப்பெல்லாம் எங்கேயாவது இந்த திமுக இந்த பென்ஷன் ஸ்கீமுக்கு எதிராக எங்கேயாவது போராடியது இல்ல, பார்லிமெண்ட்ல குரல் கொடுத்தது, டெல்லியில குரல் கொடுத்தது, தமிழ்நாட்டுல குரல் கொடுத்தது அப்படின்னு ஒரு வரலாறு சொல்ல முடியுமா இவங்க? அப்ப எல்லாம் கண்ணை மூடிட்டு இருந்தீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வானம் ஏறி வைகுண்டம் பார்த்த கதையாக நாங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை மீண்டும் வந்து அமல்படுத்திட்டோம் அப்படின்றாங்க.
இப்ப எல்லாரும் வரவேற்கிறாங்க மேம்.
எப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நீங்க மீண்டும் அமல்படுத்தி இருக்கிறீர்கள்? அரசு ஊழியர் சங்கங்கள்லயே இதுல வந்து அவர்கள் நேற்று ஸ்வீட் கொடுத்து கொண்டாடி கொண்டவர்களே இன்றைக்கு வந்து பொறுமை கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆசிரியர் சங்கங்களும் சரி, அரசு ஊழியர் கூட்டமைப்பு, அரசு ஊழியர் சங்கங்கள், இதர சங்கங்கள், சங்கம் நம்பர் 133 of 21 பல சங்கங்கள் இன்னைக்கு அவங்களோட லெட்டர் பேட்லயே அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதுக்கு நாங்க வந்து அந்த சிபிஎஸ்ன்னு சொல்லப்படுற அந்த பென்ஷன் ஸ்கீம்லயே கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம் அதுதான் இன்னைக்கு இருக்கிறது. பல பேர் அதுல இருக்காங்க, பல சங்கங்கள் கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம்லயே நாங்க இருந்துட்டு போயிடுவோமே அப்படின்றாங்க. இது வந்து இன்னைக்கு மத்திய அரசு எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு நாங்களுடைய வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொல்லக்கூடிய இந்த விடியாத அரசு, இந்த பொம்மை முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அந்த யூபிஎஸ்ல தான் இப்ப போய் சேர்ந்திருக்காரு. யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்ற ஸ்கீம்ல தான் சேர்ந்து அதுக்கு ஒரு புது பேர் வச்சிருக்காரு. எப்படி வந்து எங்களுடைய திட்டங்களை எல்லாம் காப்பி அடிச்சு அது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல இருந்து மற்ற நாங்கள் நிறைவேற்றின திட்டங்கள்ல இருந்து நம்ம கோவையில சமீபத்துல திறக்கப்பட்ட ஜிடி நாயுடு பாலம் உட்பட நாங்கள் நிதி ஒதுக்கி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்லாம் கூட இதுல சேர்த்துக்கலாம். நீங்க நாங்கள் நிதி ஒதுக்கி கிட்டத்தட்ட 99% முடித்து விட்ட விஷயத்தை ஆட்சி மாற்றத்தை பொய் வாக்குறுதிகளால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து நீங்க எப்படி ரிப்பன் வெட்டி போய் கட் பண்றீங்களோ அதே போலத்தான் இன்னைக்கு வந்து அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு இணையான அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் பாருங்க அப்படின்னு டேப்ஸ்னு ஒரு பேர் வச்சு Tamil Nadu assured pension scheme அப்படின்னு டேப்ஸ்னு சொல்லிட்டு இதை புதுசா அறிவிக்கிறார். திமுகவினர் தடித்த தோலுடையவர்கள், எதற்கும் தயங்காதவர்கள். இவர்கள் படித்தவர்கள் முதல் பாமரர்கள் வரை, மாணவர்கள் முதல் மீனவர்கள் வரை, ஆசிரியர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை, இன்க்ளூடிங் ஜாக்டோஜியோ உட்பட எல்லாரையும் ஏமாற்றக்கூடிய தடித்த தோல் உடையவர்கள். ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் என்ன வேண்டுமானாலும் பொய் சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் எதை வேண்டுமானாலும் ஒரு முழு பூசணிக்காயை மட்டுமல்ல பூசணிக்காய் தோட்டத்தையே தட்டுச்சோற்றில் மறைக்க முயல்பவர்கள்ன்றது இதன் மூலம் தெளிவா தெரியுது. இன்னைக்கு மறுபடியும் ஒரு உருட்டை உருட்டிருக்காங்க. எப்போ நோட்டிபிகேஷன், எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி. இது எப்படி சாத்தியமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப இவங்க சொல்லியிருக்கிற விஷயங்கள் அத்தனையுமே ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த யூபிஎஸ் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்ல அப்படியே இருக்கிறது. அததான் இவர் டேப்ஸ்ன்னு கொடுத்திருக்காரு. 10% நாங்க பிடிப்போம் அப்படின்றது. 10% பிடித்தம்ன்றது இந்த கான்ட்ரிபியூட்டட் பென்ஷன் ஸ்கீம்ல ஏற்கனவே இருக்கிறது. அதில் தான் பல சங்கங்கள், எல்லா அரசு ஊழியர்களும் அதுல இருக்காங்க. அப்புறம் எதுக்கு இவர் இந்த டேப்ஸ்லயும் 10% பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு? யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து எந்த பிடித்தமும் ஊழியர்கள் கிட்ட இருந்து கிடையாது.
பிடித்தம் கிடையாது. ஆனால் அவங்க போறப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டு போகும்போது அவங்களுக்கு பணிக்கொடையும் வழங்கப்படும், அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும், ஒரு லம்சம் அமௌண்ட் அவங்களுக்கு வழங்கப்படும். இவங்க சொன்ன மாதிரியே அந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா சேலரியில 50%, 50% last drawn salary of 50% அது பிளஸ் டிஏ வழங்கப்படும் அப்படின்றத லம்சம் அமௌண்ட் வழங்கப்படும். யாருக்கு 10 இயர்ஸ் வேலை செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு வருஷம் வேலை செஞ்சிருந்தாலும் சரி, 2 வருஷம் வேலை செஞ்சிருந்தாலும் சரி, எல்லாமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த யூபிஎஸ்ல அதே போல அந்த ஃபேமிலி பென்ஷனும் வழங்கப்படும். அதாவது பென்ஷன் வாங்கக்கூடிய அந்த ஊழியர் இறந்து விட்டால் அவர் சொல்ற நாமினிக்கு, அவர் ஃபேமிலிக்கு, ஒய்ஃப்க்கு யார் நாமினியா போடுறாரோ அவங்களுக்கு வந்து 60% ஆஃப் that வழங்கப்படும் அப்படின்ற எல்லாமே இந்த டேப்ஸ்லயே அப்படியே இருக்கு. நீங்களும் அதுதானே இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. நீங்க எக்ஸ்ட்ரா என்ன சொல்லியிருக்கீங்க? லம்சம் அமௌண்ட் நாங்க வழங்கப்பட மாட்டாது. ரிட்டையர்ட் ஆகி ஒருத்தர் போகும்போது அவர் கையில எந்த விதமான பெரும் சேமிப்பு பணம் எதுவுமே நாங்க வந்து அதுல தரமாட்டோம், 10% நாங்க பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்களும் என்ன சொல்றீங்க? 60% ஆஃப் ஃபேமிலி பென்ஷன் அதுக்கப்புறம் அந்த ஊழியர் மறைந்து விட்டால் அவருக்கு தருவோம் அப்படின்றது சொல்லியிருக்கீங்க. டிஏ தருவோம்னு சொல்லியிருக்கீங்க, கிராஜுவிட்டி தருவோம்னு சொல்லியிருக்கீங்க. இது ஏற்கனவே தான் யூபிஎஸ்ல இருக்கு. இதுல என்ன வித்தியாசம்? நேரடியாக நாங்கள் அதில் இணைந்து விட்டோம்னு சொன்னா ஊழியர்கள் அவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல விரும்பல. அவங்க இன்னைக்கு ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வர்ற தேர்தலில் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆசிரியர் சங்கங்கள், அரசு ஊழியர் கூட்டமைப்புகள் எல்லாருமே, ஜாக்டோஜியோ உட்பட அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றது எதிர்கொள்ள திராணி இல்லாமல் இன்றைய முதலமைச்சர், நான் சொன்ன மாதிரி தடித்த தோளுடைய திமுக இது என்ன பண்ணிருக்கு, எப்படி நேரடியா சேர்ந்துட்டோம் நாம, அதுதான் இது ஸ்கீம்னு சொல்லாம அதுக்கு ஒரு புது பேர் வச்சிருக்காங்க. எப்படி தாலிக்கு தங்கம்னு நாங்க கொடுத்தது, ஸ்கூட்டி மானியம்னு கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தது, இது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு நான் முதல்வன், மக்களை தேடி, இல்லம் தேடி கல்வின்லாம் நம்ம தானே தேடி, நாங்களும் 4.5 வருஷமா அதை தானே தேடிட்டு இருக்கோம். நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா அந்த மக்களை தேடி மருத்துவமே? ஒரு அனாசின் மாத்திரைக்கு கூட யாருக்கும் வழி கிடையாது. ஏன் மருத்துவமனைக்கு போனாலே மருத்துவமனைகள்லயே இன்னைக்கு மாத்திரை கிடையாது. எந்த காய்ச்சல் வந்தாலும் சரி, அது டெங்கு காய்ச்சலாக இருந்தாலும் சரி, சிக்கன் குனியாவா இருந்தாலும் சரி, மலேரியா காய்ச்சலா இருந்தாலும் சரி, அண்டை மாநிலத்திலிருந்து பரவக்கூடிய பறவை காய்ச்சல், நிமோனியா காய்ச்சல், நிஃபா காய்ச்சல், எத்தனையோ காய்ச்சல் வந்து இந்த 4 வருஷத்துல எல்லாவற்றிற்கும் ஒண்ணுக்காவது மா சுப்பிரமணியம் வெளில வந்து இந்த காய்ச்சலுக்கு இந்த மருந்து இருக்கிறது, மக்கள் பயப்பட வேண்டாம், மருத்துவமனையில் படுக்கைகள் தயாராக இருக்கின்றன, மருத்துவர்கள் தயாராக இருக்கின்றன சொல்லியிருக்காரா? எல்லாத்துக்குமே மர்ம காய்ச்சல் தான், நாமளே பாத்துக்க வேண்டியதுதான். ஒரு நாளாவது இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்னைக்காவது அவர் போய் மாரத்தான் ஓடிட்டு இருந்ததை தவிர அவர் அந்த மருத்துவத்துறையை என்னைக்காவது பார்த்து என்னைக்காவது ஒரு பிரஸ் மீட் மக்களுக்காக கரிசனத்தோட கொடுத்திருக்காருன்னா இல்ல. அதை போல இல்லம் தேடி கல்வின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இல்லம் தேடி கல்வியே கிடையாது எங்கேயுமே. அந்த ஸ்கீம் ஒரு 6 மாசம் கூட இந்த ஆட்சி வந்து நடக்கவே இல்லை. அந்த நடத்துனவங்களுக்கே வந்து சம்பளமே தரவே இல்லை. அதனால அவர்கள் இவங்க அரசு ஊழியருக்கே சம்பளம் தர மாட்டாங்க, இவங்க இல்லம் தேடி கல்விக்கு வரவங்களுக்கு எங்க கொடுக்க போறாங்க?
சம்பளம் தரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
எங்கேயாவது ஒரு இடத்துல அது நடக்குதுன்னு இவங்க காட்டிட்டாங்கன்னா நான் பேசுறதை நிறுத்திடுறேன். இந்த மாதிரி வாயில வடை சுட்டுட்டு எல்லாவற்றிற்கும் ஒரு பெயரை வச்சுட்டு அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு வெல்லும் பெண்கள் சொல்லிட்டு மக்களை கொல்லும் ஆட்சியா தான் இது இருந்துட்டு இருக்கு. இப்படி விதவிதமா பேர் வச்சியே சோறு வச்சியாங்கிற மாதிரி இதை கேள்வி எழுப்பக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் போன்றவர்கள், விசிகா போன்றவர்கள், காங்கிரஸ் போன்ற, காங்கிரஸ் எழுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியின் லட்சணம் அப்படி. இனி அவர்கள் ஆட்சிக்கே வரப்போவது கிடையாது. இங்க அவங்க வந்து இப்படிதான் ஒட்டிட்டு இருக்காங்க யார் முதுகுலையோ.
இப்படி கேள்வி எழுப்பதையே தொழிலாக கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் மக்களுக்காக இன்னைக்கு என்ன போராடி இருக்கும்? ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் திமுக கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட அடிமையா தான் இன்னைக்கு இவங்க எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே தவிர, இதுல இருக்க இந்த யூபிஎஸோடும் டேப்ஸுக்கும் யூபிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்றது கூடவா யாருக்கும் தெரியாது. அதை பற்றி சொல்ல வக்கு இல்லாம திராணி இல்லாம ஏதோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை பழைய ஓய்வூதிய ஒரே ஒரு கேள்விதாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்துல லம்சம் அமௌண்ட் கைக்கு வரும். போகும்போது ஒரு ஊழியர் ரிட்டையர்ட் ஆகி போகும்போது அவர் பணிக்காலத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட அந்த தொகையை அவர் கொண்டு போவார் வீட்டுக்கு. இதுல இருக்காது. இந்த டேப்ஸ்ல ஒரு பைசா கிடையாது. மாசம் நீங்க வாங்குற அந்த 50% பேசிக் சேலரியில இருந்து உங்களுக்கு வட்டி போட்டு ஒரு அமௌண்ட் தரப்படும். நீங்க இறந்துட்டீங்கன்னா அதுவும் 60% மாறிடும் உங்க ஃபேமிலி. இதே தானே யூபிஎஸ்ல இருக்கு, மத்திய அரசு அறிவிச்ச அந்த ஸ்கீம்லயும். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ ஒரு ஊழியர் ரிட்டையர்ட் ஆகுறாரு, பழைய ஓய்வூதியப்படி அவருக்கு ஒரு லம்சம் அமௌண்ட் அவருக்கு கையில கொண்டு போவார். அந்த அமௌண்ட் அவர் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து ஓய்வு பெறும்போது அவர் குடும்பத்துல பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்ல அவர் வீடு கட்டலாம், இல்ல அவர் மருத்துவ செலவுக்கே கூட அவருக்கு தேவைப்படலாம். ஏன்னா ரிட்டையர்ட் ஆன பின்னாடி அவர் எந்த இன்சூரன்ஸை போய் தேடுவார், எந்த இன்சூரன்ஸ் அவருக்கு வரும் அந்த ஏஜ்ல? எதுவுமே வந்து காப்பீடுகள் வராது அந்த அந்த வயசுக்கு அவருக்கு. ஸோ அவர் கையில ஒரு அமௌண்ட் இருக்கும்போது அவர் அதை எதுக்காக வேணுமானாலும் பயன்படுத்திக் கொள்வார். இன்றைக்கு இருக்க காலகட்டத்துல, இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில ஒரு மனிதர் ரிட்டையர்ட் ஆகுறாரு அப்படின்னா அவரிடம் ஒரு லம்சம் அமௌண்ட் இருந்தா தானே அவர் ஏதாவது ஒரு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அவர் வாடகை வீட்டுல இருந்திருப்பார், ஒரு வீடு கட்ட வேண்டிய தேவை இருக்கும், ஒரு கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும், இல்ல பிள்ளைங்க கிட்ட இருக்கிறாருன்னா கூட அவர்கிட்ட ஒரு அமௌண்ட் இருந்தா தானே யாருமே வந்து அவரை பார்த்துக்க கூட முடியும். இன்னைக்கு இருக்க விலைவாசி இந்த ஆட்சி லட்சணத்துல பார்த்து உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து, அரிசியில இருந்து, பருப்புல இருந்து, எண்ணெயில இருந்து, காய்கறிகள்ல இருந்து, கீரையில இருந்து, குப்பை வரையில இருந்து, கழிவு நீர் வரையில இருந்து, குடிநீர் வரி வரைக்கும், கரண்ட் பில் வரைக்கும் உயர்ந்தாச்சு. ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு 30,000ல இருந்து 50,000 ரூபாய் இல்லாம ஒரு 2 பேர் 3 பேர் கொண்ட குடும்பம் நடத்தவே முடியாது. அதுவும் சென்னை போன்ற பகுதிகளில் சொல்லவே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்கிற அந்த சொற்ப பணத்தை வைத்துக்கொண்டு அசலே இவர்களுக்கு எதுவுமே வராது, அது அரசிடமே இருக்கும். இவர்களுடைய சேலரியில பேசிக்ல 10% பிளஸ் நாங்க ஒரு லிட்டில் அமௌண்ட் வட்டியை போட்டு நாங்க கொடுப்போம், இதை வச்சு நீங்க வாழணும். நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்க மனைவிக்கோ உங்க நாமினிக்கோ அதுலயும் 60% தான். ஒருத்தர் 10,000 ரூபாய் பென்ஷன் வாங்குறாருன்னா மனைவி வரும்போது 6,000 ரூபாய் ஆயிடும். அப்ப அந்த லம்சம் அமௌண்ட் அவர் சேர்த்து வைத்த அந்த மொத்த அமௌண்ட் எங்க? ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் படி பாத்தீங்கன்னா அவர்கள் ஒரு ஒரு முறையும் அந்த சேலரி பில்லை வச்சுட்டு என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து இவ்வளோ வந்துரு, இவ்வளோ சேர்ந்துருக்கு, இவ்வளோ சேர்ந்துருக்கு, நான் ரிட்டையர்ட் ஆகும்போது எனக்கு இந்த அளவு பென்ஷன் வரும், இந்த அளவுக்கு மொத்த பணிக்கொடை உட்பட இவ்வளவு பணம் வரும் அப்படின்னு அதை வச்சு சில கணக்கீடுகள் செய்வார்கள். இன்னைக்கு எங்க எதை வச்சு போடுவாங்க அவங்க? அப்ப அந்த மொத்தத்தை வந்து அரசு அது கையிலேயே வச்சுக்கோ. இது எப்படி இருக்குதுன்னு சொன்னாக்கா, ஒருத்தர்கிட்ட 2 லட்சம் ரூபாய் கடனை 2 பைசா வட்டிக்கு வாங்கிட்டு இந்த பணத்தை அப்படியே என்ன பண்ண போகுது அரசு, 5 பைசா வட்டி கூட போகுது. இவங்களுக்கு ஓய்வூதியமா என்ன பண்ண போகுது, அந்த 2 பைசா வட்டிய 3 பைசா அதிகமா வட்டி கூடுது. ஓய்வூதியமா 2 பைசாவை மட்டும், வட்டியை மட்டும், அசல் கிடையாது, வட்டியை மட்டும் 2 பைசா வட்டியை மாசம் மாசம் ஓய்வூதியமா கொடுத்துரும். அந்த 1 பைசா வட்டி இருக்கு பாத்தீங்களா, 3 பைசா மொத்தம் இருக்கு பாருங்க. 2 பைசாவுக்கு வாங்கி 5 பைசாவுக்கு விடுறாங்க, 3 பைசா இவங்களுக்கு லாபம். அதுல 2 பைசாவை வந்து ஓய்வூதியமா கொடுக்க போறாங்க, 1 பைசாவை கிராஜுட்டியா கொடுக்க போறாங்க, பணிக்கொடையா கொடுக்க போறாங்க. அப்ப அந்த அசல் எங்க 2 லட்சம் ரூபாய் எங்க?
எங்க இதுக்கு பதில் சொல்ல திராணி இருக்கிறதா இந்த அரசுக்கு?
மேம் இப்ப இந்த
இதுதான் இந்த ஸ்கீமோட மிகப்பெரிய ஏமாற்று வேலை. அதனாலதான் நான் இதை சொன்னேன், இந்த டேப்ஸ்ன்றது ஒரு பெரிய அக்மார்க் உருட்டு. திமுக எப்படி 520 வடைகளை சுட்டுதோ அதே போலவே இதுவும் ஒரு 420 திமுக என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த டேப்ஸ்ன்றதும் ஒரு அக்மார்க் உருட்டு அப்படின்னு நான் அதனாலதான் இதை நான் முதல்ல உங்களுக்கு நான் பதிவு பண்ணேன்.
Okay ma'am.
உருட்டே உன் பெயர் தான் உடன் பிறப்பான்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்துக்கும் பேர் வச்சுட்டு, ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, நேற்று விவாதங்கள்ல எல்லாம் விவாதத்துல நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில என்னை கூப்பிட்டாங்க இது குறித்து விவாதிப்பதற்காக. திமுகவினர் அழுத்தம் கொடுத்ததுனால் நாங்க வந்து இவங்களை விவாதத்துக்கு நான் உங்களை அழைக்கல, இதை பத்தி பேசுவதற்கு வேண்டாம், வேற ஆளை கொடுங்க.
அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா உண்மையாவே?
இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? ஏன் இதுல உங்களுக்கு திராணி இருந்தால், தில் இருந்தால், தெம்பு இருந்தால், இல்ல தெம்பு இருந்தால், இல்ல பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க வந்து மீண்டும் கொடுத்துட்டோம், ஆஹா ஓஹோ பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டு வெக்கமில்லாம ஸ்வீட் வாங்கி கொள்ளக்கூடிய முதலமைச்சர் போன்றவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் லம்சம் அமௌண்ட் வந்தது, இதுல அந்த அமௌண்ட் வருமா, அது எங்க போச்சு, இதுக்கு பதில் சொல்ல திராணி இருக்கிறதா?
முன்கூட்டியே வந்து இவங்க தான் இவங்கன்னு சொல்லிட்டு விவாதத்துக்கு அழைக்கப்படுறீங்க.
இதுக்கு அவர் தன்னால அந்த அந்த 10%ன்றத அவர் மாசம் ஒரு சம்பளம் வாங்கக்கூடியவர் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு 5,000 சேர்த்து வச்சாருனால அவருடைய பணிக்காலத்துல அவருக்கு எவ்வளவு பெரிய அமௌண்ட் வருமே. அதை வட்டிக்கு போட்டாலே உனக்கு பேங்க்ல 8% வட்டி வந்தாலே எங்கேயோ அவருக்கு அசலும் இருக்கும் வட்டியும் இருக்கும் இல்லைங்களா? இது என்ன ஏமாற்று வேலை இது?
மேம்?
அப்ப நீங்க அந்த மத்திய அரசு அறிவிச்ச அந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ல தான் சேர்ந்திருக்கீங்க, ஆமான்னு ஒத்துட்டு போங்க.
தேர்தல்
இதுக்கு எதுக்கு பேச வருபவர்களும் எதிர்கட்சிகளின் குரல் வலையை நசுக்கக்கூடிய இந்த அரசாங்கம், நீங்க உங்ககிட்ட மடியில கனம் இல்லைன்னா எதுக்குங்க வழியில பயம் உங்களுக்கு? நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டு போலாம்ல. அதை விட்டுட்டு உங்க செய்தி தொடர்பாளர்கள் வெக்கமில்லாமல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை செய்து விட்டார், இதை செய்து விட்டார். ஏன்னா எதிர்கட்சி என்னை போன்றவர்கள் அங்கே குரல் கொடுப்பதற்காக செய்தி தொடர்பாளர்கள் யாரும் இல்லைன்னா இவங்க வாயில வந்து அதை வடை சுட்டுட்டு போலாம்ல. மீண்டும் மக்களை ஏமாத்தி ஏவா வேலு போன்றவர்கள், KN Nehru போன்றவர்கள்லாம் வேலை வாய்ப்புக்கு ஒருத்தருக்கு 35 லட்சம் வாங்கின மாதிரி ஒருத்தர் 800 கோடியும் 900 கோடியும் 1000 கோடியும் டாஸ்மாக்லாம் 40,000 கோடி இவங்க கொள்ளையடிப்பதற்காக எதிர்கட்சியிலிருந்து யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதற்கு மீடியாக்களும் ஒத்து ஊதி கொண்டிருப்பதுதான் ஆகச்சிறந்த வேதனை.
மேம் தேர்தல்
இத இந்த பென்ஷன் ஸ்கீமை இருங்க, பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்றது இதுக்கு முன்னாடி தொழிலாளர்கள் எதிர்பார்த்தது, சங்கங்கள் எதிர்பார்த்தது ஓய்வூதிய திட்டம். ஆனா இவங்க கொடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா உதயச்சந்திரனின் உருட்டு ஊதிய திட்டம். இது கருணாநிதியோ உதயநிதியோ கூட இந்த ஆட்சியை நடத்தவில்லை. கருணாநிதி ஆட்சியை இந்த உதயநிதி போன்றவர்கள் கூட நடத்தவில்லை. ககன்தீப் சிங், உதயச்சந்திரன் போன்றவர்கள் உருட்டு ஊதிய திட்டம்னு நல்ல அல்வாவை உருட்டி அக்மார்க் உருட்டா கையில கொடுத்து அமைச்சிருக்காங்க அரசு ஊழியர் கூட்டமைப்புகளுக்கு. இது மிக பெரும் பிரச்சனையாக வெடிக்கும். இவர்கள் பாமரர்களை வேண்டுமானால் ஏமாற்றி ஓட்டு வாங்கி இருக்கலாம். இந்த முறை அவர்கள் கூட ஏமாறப் போவதில்லை. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் என்பவர் கல்வி கண் திறக்கக்கூடியவர்கள், படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள், சிறந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், நாட்டு நடப்புகளை தெரிந்தவர்கள். இந்த அரசு எப்படி அவர்களை எல்லாம் கண்ணை கட்டி கண் கட்டி வித்தை காட்டுவதை போல வெக்கமில்லாமல் ஏமாற்றி இருக்கிறதோ, அவமானப்படுத்தி இருக்கிறதோ, இந்த தேர்தலில் இதற்கெல்லாம் அவர்கள் நிச்சயம் பதிலடி தந்து திமுகவை மீண்டும் 10 வருஷம் வனவாசம் அனுப்புவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
Okay ma'am. தேர்தல் நேரத்திலையும் கூட வந்து ஊடகங்கள் வந்து பயப்பட காரணம் என்ன மேம்?
அழுத்தம் திமுக வரும்போதெல்லாம் அது சினிமா துறையாக இருந்தாலும் சரி, மீடியா துறையாக இருந்தாலும் சரி, நானே சொன்னல வணிகர் சங்கங்களாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர் கூட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் மிரட்டுவாங்க. உங்களை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டுறது. ஏன் இவ்வளவு ஏன் கருணாநிதி காலத்துல அதற்காக சிறந்த உதாரணமாக அண்ணாமலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழால என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? தன் மகனையே அன்றைக்கு இறந்த உதயகுமார் போன்றவர்கள் தன் மகனையே தன் மகன் இல்லை செத்ததுன்னு சொல்ல வச்ச ஆட்சி தானே இது. அவரை தலைவராக கொண்டவர்கள் தானே இவங்க. இவங்க இப்படிதான் மிரட்டுவாங்க. அதுக்கு தான் சொன்னேன், இதற்கெல்லாம் ஒரே விடிவு காலம் தேர்தலில் தான் கிடைக்கும், ஓட்டுகள் மூலமாக தான் கிடைக்கும். மக்கள் அதை மக்கள் மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி சங்கங்களாகவும் ஏமாற்றப்பட்ட எல்லாருமே இந்த ஆட்சி டுபாக்கூர் ஆட்சி என்பதை உணர்ந்து கொண்டு எல்லாரும் தேர்தலில் தங்களுடைய வாக்குகளில் காட்டுவார்கள். அதிமுக தான் அவர்கள் பொய் வாக்குறுதிகளை தரமாட்டார்கள். தந்தால் என்ன சொன்னார்களோ அதை நிறைவேற்றுவார்கள். மக்கள் இந்த 4.5 வருஷத்துல பாமர பொதுமக்கள் வரைக்கும் 100 நாள் வேலையில 150 நாள் உயர்த்துவேன்னு சொன்னாரு, தரல இன்னைக்கு.
மேம் இப்ப
அதையுமே ஆனா நாங்க கொரோனா காலத்துல கூட நாங்க வந்து அதுல 30 ரூபாய் மேல போட்டு அந்த வேலையெல்லாம் நிறுத்தாம நாம செய்தோம் எல்லாத்தையுமே. எல்லாருக்குமே எது முடியுமோ அதை செய்து கொடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. சோ அண்ணன் எடப்பாடியார் தான் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உடையவர். பொய் வாக்குறுதிகள் கொடுப்பது, இந்த ஜிமிக்ஸ் பண்றது, நாடகம் ஆடுவது, போராடுற இடத்துல எல்லாம் போய் பொய்யா போய் கை பிடிச்சி பொய் வாக்குறுதி சொல்லிட்டு வந்துட்டு ஆட்சி வந்த பின்னாடி அவர்களை எல்லாம் வந்து அவமானப்படுத்துவது, துணியை பிடிச்சு இழுக்கிறது, அடிப்பது, கையை உடைப்பது, அங்க போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை துளி கூட மதிக்காமல் அவர்களை தாண்டியே வந்து அந்த பக்கமே போறது வர்றது. யாராவது நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, அது ஹங்கர் ப்ரொட்டஸ்டா இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ப்ரொட்டஸ்டா இருந்தாலும் சரி, நான் போய் கூலி படம் பாக்குறேன் ஜாலியா சினிமா பார்த்து விமர்சனம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி எங்கள் ஆட்சி கிடையாது. அப்படிப்பட்ட முதல்வரும் அண்ணன் எடப்பாடியார் கிடையாது. சிறப்பான ஆட்சியை கொரோனா காலத்துல இருந்து எத்தனையோ புயல்கள் வந்த போதும், எத்தனையோ இயற்கை பேரிடர் வந்த போதும் கூட சிறப்பான ஆட்சியை கொடுக்கின்ற ஆட்சி அதிமுக ஆட்சி. அம்மா சொன்ன மாதிரி மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்கின்ற இயக்கம். எங்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய கடைசி தொண்டர் கூட மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி. அப்புறம் தலைவர்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி எல்லாரும் இன்னைக்கு பொற்கால ஆட்சி. அம்மா எப்படி என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்து கொடுத்து விட்டு போனார். மீண்டும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குல இருந்து, பெண்கள் பாதுகாப்புல இருந்து, சமூக நீதியில இருந்து, விலைவாசி உயர்வுல இருந்து, இந்த மாதிரி உருட்டுகள்ல இருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னாக்கா அதிமுக ஆட்சி தான் முடியும். திமுகவை எதிர்க்கும் தில்லு, திராணி, தெம்பு, அதற்கான கட்டமைப்பு எல்லாமே கொண்ட ஒரே இயக்கம். 1000 பேர் வந்தாலும் அதிமுகவோட தோல் நின்றால் மட்டும்தான் இந்த மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரே மாசத்துல அது எல்லாம் அதற்கான ரிசல்ட் நீங்க பாப்பீங்க. ஆட்சி மாற்றம் நிச்சயம். அதிமுக ஆட்சி அமைக்கும். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக ஆவார். ஆனால் ஊடகங்கள் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போனது எந்த காலத்திலும் கிடையாது. எந்த அளவுக்கு அப்ப இதுதான் சொல்லிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்றத பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க. தலைகுனியாத தமிழ்நாடு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஊர் ஊரா வட சொல்றார். ஆனா ஊடகங்களை இப்படி தன் வெளிப்படையாகவே மிரட்டுகிறாங்க. நானும் எத்தனையோ முறை பொறுத்து பார்த்துட்டேன். இந்த 4.5 வருஷத்துல பெரிதா நம்ம சரி ஏதாவது காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். எப்போதுமே அது அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நடக்கும் போதும் சரி, மழை வெள்ளம் நடக்கும் போதும் சரி, பாலியல் வன்புணர்வுகள் நடக்கும் போதும் சரி, கஞ்சா கிலோ கிலோவா பிடிக்கப்படும் போதும், சட்டம் ஒழுங்கு சீரழியும் போது, காவலர்களே வந்து பெண்களை வந்து சீரழிப்பது அப்படின்றது, பெண்களுக்கு அவங்க நடத்துகின்ற மாநாட்டிலே பெண் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை போது, இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் எல்லாம் டெய்லியும் நிகழும் போதெல்லாம், போராட்டங்கள் வரும்போதெல்லாம் இவங்களை கூப்பிடாதீங்க அப்படின்ற அழுத்தம் திமுகவிலிருந்து நேரடியா அறிவாலயத்திலிருந்து வருகிறது. ஊடகங்கள் இதற்கு அடிபணிவதுதான் மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் இந்த அளவுக்கு பாழடையும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இதையெல்லாம் சரிப்படுத்தணும்னா ஆட்சி மாற்றம் வேண்டும். அதை மக்கள் நிச்சயம் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஊடகவியலாளர்கள் இருந்து காவலர்கள் கூட மிரட்டப்படுகிறார்கள். இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நீங்க ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா சிஎஸ்ஆர் கொடுக்கும், எஃப்ஐஆர் போடுறதுக்குமே பெரிய ஒரு கேஸ் நடத்துற அளவுக்கு 6 மாசம் போராட வேண்டியது இருக்கு. அந்த லட்சணத்தில் தான் இந்த ஆட்சி இருக்கிறது. இந்த முதலமைச்சரும் முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பவர் சென்டர்ஸ், அமைச்சர்கள் எல்லாருமே எல்லாரையும் மிரட்டக்கூடிய இடத்தில் அடிமைகளை போலத்தான் தமிழ்நாட்டை வைத்திருக்கிறார்கள். அடிமைகள்ன்ற வார்த்தையை இவங்க பயன்படுத்துறதுக்கு இவங்களுக்கு வந்து எந்தவித தார்மீகமும் கிடையாது, எந்தவித உரிமையும் கிடையாது. வெக்கங்கெட்ட அரசு இந்த திமுக அரசு. இதற்கு சாவுமணி விரைவில் அடிக்கப்படும்.
Okay ma'am. இணைப்புல இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி.
Edappadi K. Palaniswami.
விடியா ஆட்சிக்கு முடிவு கட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட கள்ளக்குறிச்சி மாவட்ட மகளிர் அணி எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தமிழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ப. வளர்மதி, கழக மகளிர் அணி செயலாளர், முன்னாள் அமைச்சர்.